ஷே, இந்த ஊதுபத்தி வைக்கிறதுக்கு இந்த வீட்டில் இடம் இல்லை. ஷே, இங்கே வச்சாலும் வைக்க முடியல. இங்கே பார்ப்போம், இங்கேயும் வைக்க முடியல. இங்கே கரண்ட் இருக்குது. இங்கே பார்ப்போம். இங்கே வச்சா இங்கே கீழே விழுறது. என்னங்க என்னங்க இது எங்கே வைக்கிறது?
மூக்கு ஓட்டையில் வைக்கிறியா?
இங்கே வைக்கணுமா?
ஆ, வச்சிரியா? ஏ ஏ ஏ நில்லுமா, உனக்கு என்ன இப்போ ஊதுபத்தி வைக்க ஏதாச்சும் வேணும், அவ்வளோதானா?
ஆமாம், ஊதுபத்தி வைக்க. ஆமாம்,
கொஞ்சம் பொறு, நான் வாங்கிட்டு வரேன். கரிஷ்மா கரிஷ்மா, இந்தா இங்கே வா. ஊதுபத்தின்னு வைக்கல நீனு, உனக்காண்டி ஊதுபத்தி வைக்கிறதுக்கு ஒரு புது விதமான வந்து மாடல் வாங்கிட்டேன்.
இல்லைப்பா, வைக்க. சூப்பராக இருக்கு.
நம்ம பிஎம்டபிள்யூ ஃபேமிலி Brain mask இந்த மாதிரி எல்லா பேர் போட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன்.
பிஎம்டபிள்யூ ஃபேமிலியா?
இப்போ நீ இதில் ஊதுபத்தி அழகாக வைக்கிறேன்.
நல்லா இருக்கு.
இங்கே கொண்டா ஒரு பத்தி கொண்டா, ஒரு பத்தி கொண்டா.
எப்படி வைக்கிறது தெரியாது.
இது இப்படி உள்ளே வச்சுட்டீங்கன்னா, இந்த பாரு, இது உள்ள இப்படி வச்சுட்டீங்கன்னா ஊதுபத்தி நின்றுக்கும்.
ஓ, இதுலேயே வைக்கிற இது ஆஷ் எல்லாம் இது எல்லாமே எங்கே வைக்கிறது?
ஆமாம், ஆஷும் இதில் விழுந்துடும் பார்த்தீங்களா? இது இந்த மாதிரி டேபிள் வச்சுக்கலாம், ஓகேவா? இல்லை அப்படின்னா இங்கே ரெண்டு ஓட்டை கொடுத்துருக்காங்க, ஸ்க்ரூ மாட்டி செவத்துலேயும் மாட்டி வச்சுக்கலாம்.
ம், சரி. ஆ, அதுலேயே வைக்கலாம்.
இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு படம் போட்டு வாங்கிக்கலாம்.
டிசைன் எல்லாம். ஆமாம்.
அப்புறம் இந்த மாதிரி முருகர் படம் போட்டு வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி ஐய விநாயகர் படம் போட்டு வைக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி ஓம் நமோ இந்த மாதிரியான படம் போட்டு வைக்கலாம்.
ஓம் ஓம் நமோ நாராயணா அது எல்லாமே
இது வந்து ஆன்லைன்லேயே வாங்கலாம். ஒரு பீஸ் கூட, ஆ ஆமாம், ஒரு பீஸ் கூட ஆன்லைன் மூலயமா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க.
அல்லா அல்லா போட்டுட்டு போடலாம். நல்லா இருக்கும். ம்,
இது வந்து கடைகள்லாம் கிடைக்காதுங்க, இவங்க தான் தயார் பண்ணுறாங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். கோயம்புத்தூர்ல தான் எங்கள் ஃபேக்டரி இருக்குது. தயார் பண்ணி இந்த மாதிரி ப்ராடக்ட் சேல் பண்ணுறாங்க. இந்தம்மா உனக்கு ஊதுபத்தி வைக்கிற பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சா?
சூப்பராக இருக்கு. ஆமாம், எப்படி எல்லாமே வைக்கிறேன்.
எல்லாத்தையும் வச்சுக்கலாம். இங்கே பாரு, இப்போ இன்னொன்று நான் எடுத்துறேன். இந்த பாரு, இந்த மாதிரியான ஒரு இல்லை அப்படியே உள்ளே வச்சு மாட்டி விட்டோம்னா போதும்.
ஓகேல, சூப்பராக இருக்கு.
மூணு வச்சுக்கலாம், ஒன்றுலேயே மூணு வைக்கலாம்.
மூணு வைக்கலாம், மூணு.
இந்த மாதிரி அழகாக இந்த மாதிரி வச்சுட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
ஆமாம், சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
இப்போ ஓகே, பிரச்சனை சால்வா? இனி மூக்கோட்டையில் தொப்புள் கொடியிலலாம் வைக்கிறதா விட்டுட்டு இனிமேல் இந்த மாதிரி வச்சு ஸ்டைலாகவே ஓகே வாங்கிக்கங்க.
ஆமாம், சூப்பராக. நீங்கள் வேணும்னா வாங்கிங்க, ஆர்டர் பண்ணி வாங்குங்க, வாங்கிக்க.
இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கொடுக்குறேன், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகே.